ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணியில் கேப்டனாக இருக்கக்கூடிய T twenty format captain Suryakumar Yadav அவர்களுக்கும் hardik pandya அவர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஈகோ மோதல் ஏற்பட்டு தற்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பதவியே கைமாறப்போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதுதான் தற்போது அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது Suryakumar Yadav அவர்கள் தலைமையிலான இந்திய வீரர்கள் தற்போது முதல்ல நடந்த இரண்டு போட்டிகளுமே வெற்றி பெற்றிருக்காங்க. முதல் போட்டியில் இந்திய அணி எளிதாக நூற்றி முப்பத்தி இரண்டு அப்படின்ற ஒரு டார்கெட்டை பதிமூணு ஓவர்லேயே அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இந்த போட்டியில் hardik pandya பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன்களை விட்டு கொடுத்துருந்தாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது போட்டியில் இவங்களுக்கு பந்து வீசுவதற்கான வாய்ப்பை குறைச்சிட்டாங்க Suryakumar Yadav. அது கௌதம் கம்பீர் அவர்களுடைய யோசனை தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் முதல் இரண்டு ஓவர்களை வீசின hardik pandya வெறும் ஆறு ரன்னை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வேற கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலைமையில தன்னுடைய இரண்டாவது ஸ்பெல்லுக்கு அவங்க தான் பந்து வீசுவதா அவங்க Suryakumar Yadav கிட்ட போய் கேட்டாங்க. மிடில் ஓவரில் கேட்கும்போது டெத் ஓவரில் வீசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதற்கு பிறகு டெத் ஓவரில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வேண்டுமென்றே அவருடைய ஸ்பெல்லை முடிக்காமல் மற்ற அதிகமாக ரன்களை வாரி வழங்கின பவுலர்களுக்கெல்லாம் இவங்க ஓவரை கொடுத்து அவங்களுடைய ஸ்பெல்லை முடிச்சுட்டாங்க. இதனால் கடுப்பான hardik pandya அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஃபீல்டிங்கில் நிற்காமல் அவங்க டகவுட்டில் போய் உட்காந்துட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா வந்து சப்ஸ்டிடியூட் வீரராக உள்ளே வந்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போது பவுண்டரி லைனில் இருந்த கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்களை சமாதானப்படுத்தி அவங்க ஃபீல்டுக்குள்ளே அனுப்பி வச்சாங்க. ஏற்கனவே இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு ஈகோ மோதல் வந்து நிலவுது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த வருடம் நடைபெற்ற இருபது ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பைக்கு பிறகு hardik pandya அவர்கள் தான் டி டுவெண்ட்டி ஃபார்மாட்டுக்கு இந்திய அணிக்கு கேப்டனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கு பிறகு hardik pandya அடிக்கடி இன்ஜுரியில் சிக்கக்கூடிய ஒரு வீரர். அதனால் சூரியகுமார் யாதவுக்கு தலைமை பொறுப்பு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க மாற்றி விட்டாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான hardik pandya அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போர் தொடருக்கான கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி BCCI சமாதானப்படுத்திருக்காங்க. ஆனால் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சாம்பியன்ஸ் டிராபியில் மீண்டும் ரொம்பவே ஒரு மோசமான ஃபார்மில் இருக்கக்கூடிய rohit sharma அவர்களிடம் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இவங்களுக்கு துணை கேப்டன் பதவியாவது கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில எந்த ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்லையுமே ஒரு முக்கியமான நாக் விளையாடாத சுப்மன் கில்லுக்கு பார்த்தீங்கன்னா துணை கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. இதனால் விரக்தியில் இருந்த hardik pandya அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி அவங்க பி பிசிசிஐயோடு வாக்குவாதம் செய்வதற்கான சூழ்நிலையை தற்போது ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால தான் தற்போது சூரியகுமார் யாதவோடு தற்போது இவங்களுக்கு ஒரு மோதல் போக்கு வந்து நிலவி கொண்டு இருக்கு. இந்த மோதல் மிக பெரியதாக மாற தற்போது Suryakumar Yadav என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேப்டன் பதவி என்னுடைய கைக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய பேட்டிங்லேயும் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். மீதம் இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் என்னுடைய பேட்டிங் ஃபார்மை பொறுத்து நான் சரியாக விளையாடலை அப்படின்னா தாமா முன் வந்து இந்த கேப்டன் பொறுப்பை பொறுப்பை நான் hardik pandya கிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க BCCI கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால் தற்போது பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்கிட்ட இந்த ஒரு தகவல் பரிமாறப்பட்டு அவங்கள சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க BCCI. இந்த தொடர் முடியும் போது Suryakumar Yadav மீதம் இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை பேட்டிங்கில் கொடுக்கல அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்பை கண்டிப்பாக hardik pandya அவர்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.